அனைவருக்கும் வணக்கம். Chemistry Vaathi YouTube channel வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம இப்போ பார்க்குறது குவார்டர்லி எக்ஸாம் ஃபஸ்ட்டு டேமுடைய இம்பார்ட்டன்ட் அண்டு முக்கியமான 6 மதிப்பெண் வினாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். 6 மதிப்பெண் வினாக்கள்னு சொல்லக்கூடாது, ஏனென்றால் ஒரு சில மாவட்டங்களில் இதற்கு 5 மதிப்பெண்களும் வழங்குவாங்க, 7 மதிப்பெண்களும் வழங்குவாங்க, 8 மதிப்பெண்களும் வழங்குவாங்க. சரிங்களா? பெரும்பாலான மாவட்டங்களில் 6 மதிப்பெண்கள் தான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு கொஷின், விடுமுறை விண்ணப்பம். கிழவனும் கடலும் என்னும் படக்கதையை உங்கள் சொந்த நடையில் கதையாக எழுதுக. இயற்கையை காப்போம் என்ற தலைப்பில் ஒரு பக்க அளவில் கட்டுரை எழுதுக. டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடன் மாணவர்களை உரையாடிய உரையாடலை கட்டுரை வடிவில் எழுதுக. அறிவியல் ஆக்கங்கள் என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. அத்தையின் கடித கருத்துக்களை சுருக்கி எழுதுக. உங்களுக்கென ஒரு இயந்திர மனிதன் இருந்தால் அதை எதற்கெல்லாம் பயன்படுத்துவீர்கள்? நன்றி.